உங்களைய லைஃப்பில் யாரும் உங்களை மதிக்கலையா, எதை செஞ்சாலும் உங்களை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்திருக்கும். அதுக்கு என்ன காரணம், அதை பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அதுக்கு தேவையான ஒரு 10 அருமையான ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களை யாரும் மதிக்கலைன்னா என்ன காரணம்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அதுக்கு முக்கியமான காரணம் உங்கள் தன்மானத்தை விட்டு எங்கேயோ ஏதோ செஞ்சுருக்கீங்கன்னு அர்த்தம். சில விஷயத்துல இறங்கி போயிருக்கீங்கன்னு அர்த்தம். தேவையில்லாத விஷயத்துல நடந்திருக்கீங்கன்னு அர்த்தம். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அது ஒன்று ஒன்றா சொல்ல போறேன். ஒவ்வொரு விஷயமும் நான் சொல்ற இந்த 10 விஷயமும் உங்களுக்கு தேவையான ஒன்று. ஒரு விஷயத்தை விட்டீங்கனாலும் நீங்க உங்க தன்மானத்தை இழந்த மாதிரி, உங்களை யாரும் மதிக்கலன்றது நிலைக்கு நீங்க வரக்கூடிய ஒரு விஷயங்கள். அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மாத்திரம்தான், ஒவ்வொரு வார்த்தையும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மாத்திரம்தான் எங்கே தப்பு பண்ணோம், யார்கிட்ட என்ன இருக்கும், இனி நீங்கள் தப்பு பண்ணலைன்னா கூட இனி லைஃப்பில் எப்படி கேர்ஃபுல்லாக இருக்கணுன்ற பற்றி இந்த வீடியோ இருக்க போகுது. ஃபஸ்ட்டு பாயிண்ட், யார் பின்னாலையும் உங்கள் தன்மானத்தை குறைச்சிக்கிட்டு பின்னாடியே போகாதீங்க. சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க தேவைன்றதுக்காண்டி தப்பு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்ககிட்டையும் இந்த சொந்தக்காரங்க நம்மளுக்கு வேணும், இந்த மனிதர் நம்மளுக்கு வேணும், பின்காலத்தில் எப்பயாவது யூஸ் ஆவாங்கன்றதுக்கு தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கிறவந்தாலும் அவங்க பின்னாடி போகிறது, அவங்க எவ்வளோ பண்ணாலும் பரவாயில்ல பரவாயில்லன்னு போகிறது தப்பு இல்லை. ஆனால் போகிறனால உங்கள் மதிப்பு தான் குறையும். பின்னாடி அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பாரு நான் என்ன இது பண்ணாலும் என் பின்னாடி நாய் போல வராங்கன்னு தான் சொல்லுவாங்க. உங்களை உயர்த்தி பேசுவாங்கன்றது அர்த்தமே அங்கே இருக்காது. உங்களை தாழ்வாகவும் உங்களை ஒரு கீழ்த்தனமாக நினைத்தக்கூடிய மனிதர்கள் தான் இருப்பாங்க. அவங்க கூட நம்ம போகிறதுக்கு பதிலாக நம்மளுக்கு தேவையான, நம்மளுக்கு தெரியும் மனிதனாய் நம்மளுக்கும் ஒரு சுய புத்தின்னு இருக்கும். அந்த சுய புத்தி என்ன சொல்லுதோ அதை கேட்டுட்டு நடக்க பாருங்க. பின்னாடியே போகணுன்ற அவசியம் கிடையாது. பின்னாடி அவங்க உபயோகம் ஆவாங்கன்றதுக்காண்டி வாழ்நாள் ஃபுல்லும் தேவையில்லாத மனிதர்களை தொடர்ந்து போனீங்கன்னா உங்களுக்கு தான் அசிங்கம் தவிர உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டை குறைச்சிக்கிட்டு நீங்கள் போகிறனால நீங்கள் ஒரு நாய் மாதிரி தான் அவங்களுக்கு தெரிவிங்க, மனிதனாக தெரிய மாட்டீங்க. பெட்டர் இந்த மாதிரி பீப்புள்கிட்ட விலகி இருங்க. ரெண்டாவது, அடுத்தவங்க பாராட்டணும்னு எதிர்பார்க்காதீங்க. பல பேர்கிட்ட ஒரு விஷயம் இருக்கும், நம்ம எதாவது செஞ்சால் அவங்க பாராட்டணும், ஏதாவது பண்ணால் நம்மளுக்கு பாராட்ட கிடைக்கணும் இப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளை எப்போ பார்த்தாலும் அவங்க பாராட்டணும்னு நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க. உங்களை உலகம் பாராட்டணும். நீங்கள் செய்கிற செயல்னால பல பேருக்கு சந்தோஷம் கிடைச்சி அவங்க நான் எதிர்பார்க்கல ஸ்ரீராம் இப்படி பண்ணியிருக்கிறான் அப்படின்னு அவங்க பாராட்டணும். பாராட்டுக்காண்டி சில விஷயங்களை செய்யாதீங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும்னு சொல்லுவாங்க. பாராட்டணும் அவங்க நம்ம லைஃப்ல எப்ப பார்த்தாலும் நினைச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கு. நம்மளுக்கு இருக்கிற விஷயங்களை விட்டுட்டு, நம்மளுக்குள்ள இருக்கிற தேவையில்லாத இந்த எண்ணங்களை விட்டுட்டு நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சோம்னா இந்த யூனிவர்சல் உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அது கொடுக்கும். நல்லது பண்ணினீங்கன்னா நல்லது கொடுக்கும், கெட்டது பண்ணினீங்கன்னா கெட்டது கொடுக்கும். பாராட்டணுன்றது நினைச்சா இந்த யூனிவர்சல் அது தானாவே உங்களுக்கு ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் ஏதாவது ஒரு விஷயங்கள் உள்ள உங்களுக்கிட்டையும் உங்களை அங்கே போய் சேர்க்கும். பாராட்டுன்னு எதிர்பார்க்காதீங்க, பாராட்டுங்க உங்களை தேடி வரணும். எப்படி பட்டாம்பூச்சியை வந்து நம்ம துரத்துனோம்னா ஓடிக்கிட்டே இருக்குமோ, நீங்க பட்டாம்பூச்சியா இல்லாம ஒரு பூந்தோட்டமா இருங்க. பூந்தோட்டத்தை தேடி பட்டாம்பூச்சி வரும். பாராட்டுங்க நம்ம அதில் செய்யற செயல்னால அந்த வடிவத்தில் உங்களை தேடி அந்த பட்டாம்பூச்சியும் போல பாராட்டுங்கள் உங்களை தேடி வரும். மூணாவது, எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. எதை எடுத்தாலும் விளக்கம் சொல்றது, நான் அப்படி செய்யலை, இப்படி என்னை தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் சரியா தான் செஞ்சேன், நான் தப்பே பண்ணலை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. எப்பயுமே உங்க விளக்கத்தை எதிர்பார்த்து அவங்க எதுவுமே நிற்க மாட்டாங்க. வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும், மனுஷன் போயிட்டே தான் இருப்பான். எப்படி ஒரு சூரியன் உதிக்கும் போது ஏன் சூரியன் உதிக்குது, ஏன் இரவு வருது, ஏன் பகல் வருதுன்னு விளக்கம் சொல்லாது. அது டெய்லி அதோட வேலை, சூரியன் உதிச்சுக்கிட்டு தான் இருக்கும், அந்த வெயில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும், நிழல் வந்துட்டு தான் இருக்கும், மழை பெஞ்சிட்டு தான் இருக்கும், காற்று அடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். உங்ககிட்ட கேட்டு எதுவுமே அந்த இயற்கை எதுவுமே செய்யாது. இந்த ஐம்பூதங்கள் அதோட வேலையை செய்யும். அது மாதிரி மனிதனாக பிறந்தவங்க உண்மையா இருங்க, நேர்மையா இருங்க, செய்ய வேண்டிய வேலையை மாத்திரம் செய்யுங்க. அடுத்தவங்களுக்கு பாதிப்பு இல்லாத விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாலே இந்த விளக்கம் தேவையே இல்லை. நம்ம தப்பு பண்ணியிருந்தா மாத்திரம்தான் விளக்கம் சொல்லணும். அதுவும் யார்கிட்ட சொல்லணுமோ அந்த நீதிபதிக்கு முன்னாடி சொல்லணும், கடவுள்கிட்ட சொல்லலாம். உங்களை கஷ்டப்படுத்தவங்கள்ட்ட, உங்களை திருப்பி திருப்பி இப்படிதான் நீங்க இருக்கணும்னு நினைக்கிறவங்கள்ட்ட விளக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமா எங்கேயுமே அந்த உண்மைக்கு வலிமை இருக்காது, அங்க வலிமை இருக்காது. ஆனா அந்த உண்மைக்கு நேர்மையும் வலிமையும் ஒரு காலத்துல அந்த யூனிவர்சல் அந்த உங்களுக்கு தேவையான இடத்துல கொடுக்கும். தேவையில்லாதவங்கள்ட்ட போய் நீங்க பேசும்போது அவங்க அப்படிதான் இருப்பாங்க, அந்த மனிதர்கள் அப்படித்தான் இருப்பாங்க. அங்க நேர்மையும் உங்க விளக்கத்தையும் எடுத்துக்கக்கூடிய இவங்க அந்த உண்மைக்கு அந்த இடத்துல வலிமை இருக்காது. வலிமை இருக்கிற இடத்தில் நிச்சயமா உங்களுக்கு பதில் வரும். ஆனா காலம் தாமதமாகும். கண்டிப்பான முறையில் உங்க பதில், உங்க நேர்மைக்கு பதில் கிடைச்சே தீரும்ன்றது நம்பிக்கையோட இருங்க. நாலாவது, தேவையில்லாம மன்னிப்பு கேட்காதீங்க. செய்யாத தப்புக்கெல்லாம் பல பேர் மன்னிப்பு கேட்பாங்க. தெரியாம சில விஷயங்களை வந்து நீங்க பண்ணியிருக்கிறீங்கன்றக்காண்டி மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க அதை தான் எதிர்பார்ப்பாங்க. நம்ம பண்ணல ஆனா நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சில பேர் ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டே இருக்கும். சில இடத்துல வந்து நம்ம வந்து பண்ணாத விஷயத்துக்கு அவங்க பண்ணணும், இவன் தான் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு நம்ம மேல பள்ளி போட்டு அவங்க போகணும்னு நினைப்பாங்க. வாழ்க்கையில அவங்க ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த இடத்துல இடமே கொடுக்காதீங்க. மன்னிப்புன்றது ரொம்ப உயர்ந்தவான ஒரு விஷயங்கள். அது எல்லா இடத்துலையும் ஒருத்தவங்ககிட்ட சாரி கேட்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம செய்யாத ஒரு விஷயத்துல, ஏன்னா நம்மளுக்கு தெரியும் நம்ம நேர்மைக்கு நம்ம யாருன்றது நம்ம மனசாட்சிக்கு தெரியும். இங்க தெரிஞ்சா போதும், அங்க தெரியணும்னு அவசியம் இல்லை. சில நேரம் சில விஷயங்கள் இப்படிதான் போகும்னு வாழ்க்கையில இருக்கும்போது அதை கடந்து தான் போகணும். அதுக்காண்டி எல்லா இடத்துலையும் இறங்கி இறங்கி நம்ம போகணும்னு அவசியம் கிடையாது. உங்க தன்மானத்தை விட்டு நீங்க போகணும்னு அவசியம் கிடையாது. நீங்க செய்யற வேலையை செய்யுங்க, எது கிடைக்கணுமோ அது கிடைக்கும். அஞ்சாவது, எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்காதீங்க. ஒரு விஷயத்த ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா உடனுக்கு உடனே பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறது. அவங்க உங்களை வந்து காயப்படுத்தணுன்றதுக்காண்டி தான் அவங்க கல்ல எறிஞ்சிக்கிட்டே தான் இருப்பாங்க, திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்க ஏதாவது ஒரு வார்த்தையை விடுவீங்க, நீங்கள் அசிங்கப்படுவீங்கன்னு நினச்சிட்டு தான் இருப்பாங்க. ரோட்டில் ஒரு கம்பீரமாக ஒரு யானை போகுது, நடந்து போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். குட்டியோண்டா சில நாய் வந்து தெருவில் கத்திக்கிட்டே இருக்குமா. நாய் கத்துதுன்றதை அந்த யானை வந்து திரும்பி பார்த்துக்கிட்டோ அதை போய் விரட்டிக்கிட்டோலாம் இருக்காது. அது அது பாட்டுக்கு கம்பீரமாக நடந்து போகும். அந்த மாதிரி ஒரு நாய் குலைக்கிற மாதிரி சில விஷயங்களை எடுத்துட்டு போனீங்கன்னா தேவையில்லாத விஷயத்துக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நம்ம பாட்டுக்கு போவோம், குலைச்சிக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம கம்பீரமாக நடப்போம், அது ஒரு இடத்துல நின்றும், கத்திக்கிட்டே தான் இருக்கும், கத்துறதையும் நின்றும், அது பாட்டுக்கு அது போயிடும். ஆனால் நம்ம நடந்து போயிட்டே தான் இருப்போம். யானை மாதிரி உங்க எண்ணத்தை நினைச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். அடுத்தவங்களை யோசிச்சிங்கன்னா உங்க கம்பீரம் போயிடும். யானை மாதிரி கம்பீரமா வாழ்க்கையில நடக்க பாருங்க, ஜெயிப்பீங்க. ஆறாவது, உங்க மன நிம்மதியை கெடுக்கிற ஆளுங்கிட்ட இருந்து தள்ளியே இருங்க. நிறைய பேர் இருப்பாங்க நம்ம சுத்தி கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு நம்மளை அசிங்கப்படுத்திக்கிட்டு, ஆனா வேற வழி இல்லாம அவங்க கிட்ட நின்று நம்ம பேசிட்டு இருப்போம். பக்கத்து வீடோ எய்த்து வீடோ இவங்களை விட்டுறக்கூடாது, இவங்க என்னைக்காக நம்ம தேவை அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஏன் சொந்தக்காரங்கிட்டையும் இருக்கும், ஏன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் இருக்கும், ஏன் ஆஃபீஸ் கொலிக்கிட்டையும் இருக்கும். சில பேர் இந்த மாதிரி நெகட்டிவ் ஓரியன்ட்டுன்னு சொல்லுவாங்க இவங்களெல்லாம். நெகட்டிவ் திங்கிங் எதா இருந்தாலும் நம்மளையும் வாழ விட மாட்டாங்க, அவங்களும் வாழ மாட்டாங்க. இதை செய்யாத, அதை பண்ணாத, தேவையில்லை, இந்த வேலை செய்யாத, இது எனக்கு வரல, அவங்களுக்கு வராமல் இருக்கும். வாழ்க்கையில அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க, சில விஷயங்கள் தேவையில்லாமல் இருந்திருக்கும். ஆனால் நம்ம திங்கிங் வேற, நம்ம ப்ராசஸ் வேற, நம்ம முயற்சி வந்து ஒரு தடவை பண்ண மாட்டோம், 10 தடவை பண்ணுவாங்க. ஒரு தடவை முயற்சி பண்ணியிருப்பாங்க, அவங்களால முடியாமல் போயிருக்கும். அதனால நம்மளே வந்து தப்பாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நான் அப்படி தான் பண்ணேன், தோத்துட்டேன், இந்த பிஸ்னஸ்க்கு இந்த நினச்சேன் போச்சு, ஷேர் மார்க்கெட்டில் இது போட்டேன் போயிடுச்சு. ஷேர் மார்க்கெட்டில் என்ன போடணுன்றது இருக்குது, எந்த அளவு கோலுன்றது இருக்குது. ரொம்பவும் போய் உடனே வந்து 100% போட்டோன்னா தோற்று போவோம். 5%லேருந்து ஆரம்பிக்கணும், 10% 15% கொஞ்சம் கொஞ்சமாக போகணும். அதுக்கேற்ற சில ப்ராசஸ் முதலீடுகள் இருக்குது, அதுக்கு எக்ஸ்பர்ட் இருக்காங்க, அதுக்கு 1க்கு 4-5 விஷயங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள். அதை விட்டு அவர் தோற்று போயிட்டாருக்காண்டி நம்ம தோற்று போக மாட்டோம். சில பிஸ்னஸஸ் வந்து சில பேருக்கு வராது, ஆனால் நம்ம ஐடியாவுக்கு அது கோயின்சைட் ஆகும்போது சில நேரம் வரும். அடுத்தவங்க செய்கிறாங்கன்றது ஒரு பிஸ்னஸ் நம்ம பண்ணாமல் நம்மளுக்கு என்ன வரும்ன்றது நம்மளுக்கு தெரியும். அந்த நேரத்தில் நம்ம ஒரு டீ கடையை பற்றி நம்ம ஆரம்பிக்கிறோம், நம்ம டீ போட தெரியும், சில விஷயங்கள் ப்ராசஸ் தெரியும் போது நம்ம அதை எடுத்து நடத்தும் போது நம்மளுக்கு வரும். அவன் தோற்று போயிருப்பான், ஏன்னா அவனுக்கு டீ போடவே தெரியாது, பிரியாணி பண்ணவே தெரியாது. அடுத்தவங்களை நம்பி அவன் ஆரம்பிக்கும் போது தோற்று போயிருப்பான். ஆனால் இங்கே நம்மளுக்கு நம்ம கையே நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும். நம்மளே அதை ஒரு பயிற்சி ஆயிருப்போம், நம்மளே அதில் சில விஷயங்களை நம்மளே முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சு திருப்பி வெற்றி அடைஞ்சிருப்போம். டீ போட நல்லா தெரிஞ்சிருக்கும், பிரியாணி பண்ண நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், எதை பண்ணணும் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கும். அடுத்தவங்களை நம்பாமல் நம்ம ஆரம்பிக்கும் போது சக்ஸஸ் கிடைக்கும். அதனால அவங்கள தோத்து போயிட்டாங்கன்றதுக்காண்டி உங்க பிஸ்னஸ் ஐடியாவை விட்டுறாதீங்க. இதுதான் பல பேர் தப்பு பண்றாங்க. அவன் ஐயோ அவன் தோத்து போயிட்டான், நம்ம ஆரம்பிச்சா தோத்துருவோம் அப்படின்னு நினச்சி நீ விட்றது பல பேர் பிஸ்னஸ் இப்போ இருக்க ஆண்டர்பனோட அந்த ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்காம இருக்கிற மெயினான ரீசன் இதுதான். அவங்கள யோசிக்காம தான் யோசிச்சு புது வடிவம் கொடுத்தவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் கஷ்டப்பட்டிருக்காங்க, ஒரு காலகட்டத்தில் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஏழாவது, யாரையும் பார்த்த உடனே நம்பாதீங்க. சில பேர்லாம் பார்த்த உடனே உடனே நம்பிடுவாங்க. அது இயல்பு தான். எனக்குமே சில நேரம் வந்து சில பேரை பார்த்தா நம்பிக்கை வரும். அதனால பாதிக்கப்பட்டது நம்ம. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளோட எல்லா விஷயத்தையும் அவங்கள்ட்ட சொல்றது, எல்லா ப்ளஸ் அண்ட் மைனஸ் எல்லாத்தையும் சொல்லும் போது நம்மளை எப்படி யூஸ் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். நம்ம மைனஸை எப்படி வந்து இந்த நேரத்தில் அவன் பணம் கேட்கணும்னா எப்படி கேட்கணும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். உடனே நம்ம கொடுத்துருவோம். நம்ம வீக் பாயிண்டே அதான் இருக்கும். நம்ம இந்த செய்யக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். அவங்க கேட்குற விதத்துல இப்படி கேட்டா நிச்சயமா ஸ்ரீராம் செய்வான்னு தெரிஞ்ச உடனே அவங்க கேட்பாங்க, நம்ம செஞ்சிருவோம். பாதிப்பு நம்மளுக்கா இருக்கும், அவன் தப்பிச்சு போயிடுவான். நம்ம என்ன பண்றோம்னா நம்ம கீயை அவன்கிட்ட கொடுத்துட்றோம். நம்மளை எப்படி ஆப்ரேட் பண்றது, எப்படி ஓப்பன் பண்றது அவனுக்கு தெரியும். கீயை ஒருத்தன்ட்ட கொடுக்காதீங்க. சில பேர் சொல்றதை நம்ம கேட்கலாம், ஆனா இந்த மனசுன்றது ஒண்ணு இருக்கு. இங்க ஒண்ணு சொல்லும் செய்யாதன்னு, இதை கேளுங்க. அடுத்தவங்க சொல்றதையும் கேளுங்க, ஆனா முடிவு இந்த மனசு சொல்றதை எடுங்க. உடனே நம்பியும் நம்பிராதீங்க எல்லாத்தையும். சில பேர் எங்க நம்பணுமோ நம்புங்க. எல்லாரையும் உடனே நம்பி வாழ்க்கையை தொலைச்சவங்க பல பேர், பணத்தை இழந்தவங்க. உதாரணமா நம்ம ஃபோன்ல கேட்குறாங்க, ஓடிபி கேட்குறாங்கன்னு கொடுத்து பல கோடி இழந்தவங்க, பல லட்சம் இழந்தவங்க இருக்கிறாங்க. பல பேர் ஏமாந்த காரணம் நம்பிக்கை தான். பேங்க்லேருந்து கூப்பிட்றாங்கன்னு ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை பல மனிதர்கள், தெரியாத மனிதர் மேல வரும்போது, தெரிஞ்சவங்ககிட்டே வரும்போது நம்ம தோத்து போயிருக்கோம், நம்மளை ஏமாத்தி இருக்கிறாங்க. அதனால நம்பாதீங்க. இங்கேயும் இந்த மனசுக்குள்ள இருக்கிற சில விஷயம் யோசிச்சு உங்களை நம்புங்க. உங்க மனசை உங்களை வழி நடத்துவோம், யோசிங்க. எட்டாவது, உங்க மனசு சொல்றதை கேளுங்க. யார் சொல்றதையும் கேட்காதீங்க. 1-2 பேர் இருக்கலாம், உங்க அப்பா அம்மா இருக்கலாம், ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ கூட பிறந்தவங்க யாரோ ஒருத்தவங்க சிலது, அதுவும் கரெக்டானவங்ககிட்ட கேளுங்க. ஆனா அந்த இதை முடிவை நீங்களே எடுக்காம உங்க மனசுக்குள்ள ஒன்று சொல்லும் பாருங்க, அந்த பச்சி சொல்றதை மாத்திரம் கேளுங்க. அது உங்களை வழி நடத்த செய்யும். வாழ்க்கையில வெற்றி இடத்துக்கு பல பேருக்கு, எனக்குமே இன்னைக்கு நான் இந்த இடத்துல இருக்கிறேன்னா என் மனசு சொன்னது. வெளியில இருக்கிறதா நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா இதை செய்யாத பண்ணாத அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கு. தோத்து போயிடுவோம், யூடியூப் பண்ணாத, இப்ப காலம் கட்டத்துல இது காலம் தாண்டிருச்சு, 10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிருக்கணும்னு பல பேர் எனக்கு சொன்னப்ப எனக்கு என் தோணுச்சு, எனக்கு இந்த வாழ்க்கையில இனி லைஃப் இருக்குன்றத நம்புனேன். இந்த மனசு சொல்லுச்சு பண்றா பார்த்துக்கோண்டான்னு பண்ணிட்டு இருக்கேன். உங்க மனசு சொல்றதை கேளுங்க, ஜெயிப்பீங்க. சக்சஸ் ஆகிறதுக்கு ஸ்டெப்பே அங்கதான் ஆரம்பிக்கும். ஒன்பதாவது, பழி வாங்குற எண்ணத்தை விட்டுருங்க. அடுத்தவங்களை நம்மளை கெடுதல் பண்ணிட்டாங்க பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. இது எப்படி சொல்லலாம்னா, விஷத்தை நம்ம கொடுத்துட்டு அவங்கள நம்ம கூட்டிட்டு போற மாதிரி அர்த்தம். ஏன்னா நம்மளே அந்த விஷத்தை அவங்கள பழி வாங்குறோம்னா அதை நம்மளே அழிச்சிருன்றாங்க. நம்மளே விஷத்தை குடிச்சிட்டு போற மாதிரி தான். அதுக்கு பெட்டர் அவங்கள விட்டுருங்க, மறந்துருங்க. வாழ்க்கையில நம்மளை ஏமாத்திருப்பாங்க, எவ்வளோ கூட பிறந்தவங்க அத்தனை பேரை ஏமாத்திருப்பாங்க, உங்களை நண்பர்களை ஏமாத்திருக்கலாம், யார் வேணா எந்த மனிதர் வேணா இருக்கலாம். அவங்கள மறந்துட்டு நம்ம செயல் வடிவத்தை ஜெயிக்கிறதுக்கு என்னவோ அதை செய்ய பாருங்க. நம்மளை டெவலப் பண்றதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க. நம்மகிட்ட இருந்து எல்லாம் பிடுங்கிட்டாங்களா, பணத்தை பிடுங்கிட்டாங்களா, நம்மளோட எல்லா உறவுலையும் பிடுங்கிட்டாங்களா, பரவாயில்ல போட்டோம், உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதானே. எனக்கு தெரிஞ்சது என்னைய நான் உயர்த்தி காமிக்கிறது, என்னைய நான் டெவலப் பண்றது, நான் ஒரு ஸ்டேஜுக்கு வர்றது, நான் என்ன செய்யறத விஷயத்த அவங்களால செய்ய முடியாதுன்னு ஒரு நம்பிக்கையில சில விஷயத்த நம்ம செஞ்சு நம்ம ஒரு உயரத்துக்கு போவோம் பாத்தீங்களா. காசு பணம் இல்லாத இடத்துக்கு மனிதர்கள் வந்து தொட முடியாத சில விஷயம், நிறைய விஷயங்கள் இருக்கு, அதான் நம்ம தொடறோம் பாருங்களா. பேரு புகழ் எடுக்கிறது எல்லாராலையும் அவ்வளவு சீக்கிரத்துல எடுக்க முடியாது, எல்லாராலையும் இப்படி ஒரு கேமரால உட்காந்து செஞ்சிட முடியாது. இது மாதிரி சில விஷயங்கள் இருக்கும் உங்ககிட்ட, உங்களுக்குன்னு ஒரு ஸ்கில் செட் இருக்கும். அவங்க எல்லாராலையும் சில விஷயங்களை ஜெயிச்சிட முடியாது. முயற்சி பண்ணா மாத்திரம்தான் தொடர் தோல்வி வரும், அசிங்கப்படுவோம், வலி இருக்கும். அதை மீறி நம்ம ஜெயிக்கிறோம்ல, அப்ப அந்த இடத்துல நம்ம சக்சஸ்ன்ற ஒரு இடத்துல நம்ம சிரிப்போம் பாத்தீங்களா. அதுதான் அவங்கள பழி வாங்கினதுக்கு அர்த்தம். அவன் நினைப்பான், விட்டுட்டோமே, இவனை போய் நம்ம விட்டுட்டோம், இவனை நம்ம அசிங்கப்படுத்தணும், ஆனா நம்மளை ஒண்ணுமே பண்ணலையே, அந்த எண்ணம் தான். எப்படி இந்த தனுஷ் படத்துல இட்லி கடையில அவன் அந்த கிளைமேக்ஸ்ல எவ்வளவு அடிச்சாலும் எவ்வளவு இது பண்ணாலும் அந்த ஒரு தேர்ட் ப்ராசஸ்ல அவன் யோசிச்சு விடுறான் பாத்தீங்களா. போ நான் பாத்துக்கிறேன், எந்திரிக்கிறான் பாருங்களா. அந்த கருத்தை எடுத்துக்கணும். நம்மளைய அடிச்சவங்களை விட்டுறணும். அவனுக்கு வலிக்கும் பாருங்க, எவ்வளவு அடிச்சாலும் நம்மளை ஒன்றும் செய்யலையே அப்படின்னு. அதுதான் நம்ம ஜெயிச்சிருக்கோம். யோசிச்சு பாருங்க. பத்தாவது ரொம்ப முக்கியமானது, கடைசி இது. போன விஷயத்தை நினைச்சு இருக்காதீங்க அதே இடத்துல. லைஃப்ல எனக்கு போச்சே, என்னை ஏமாத்திட்டாங்களே, திரும்பி இப்போ ஒண்ணுமே பண்ண முடியலையே, என் பணம் போச்சு, என் காசு போச்சு, என் புகழ் போச்சு, என் வேலை போச்சு, என் கல்யாணம் போச்சு, இப்படி நினைச்சு நினைச்சு வருத்தப்படுறதோட இந்த இடத்துல இருந்து எப்படி எந்திரிக்கணும், இப்ப நான் எப்படி ஜெயிக்கணும், இன்னைக்கு என்ன பண்ணணும், போனது இப்ப நான் பேசிட்டு இருக்க முன்னாடி இருக்க செகண்டை நம்ம பிடிக்க முடியாது. எப்படி நினைச்சாலும் அதை போய் பிடிச்சிட்டு வர முடியாது. அது போயிட்டே தான் இருக்கும். ஒரு ட்ரெயின் போற மாதிரி தான் கடந்துக்கிட்டே தான் இருக்கணும். இப்ப என்ன பண்ணணும், இன்னைக்கு என்ன செய்யணும், இப்ப நான் என்னத்தை கத்துக்கணும், என்னத்தை படிக்கணும், இன்னைக்கு காலகட்டத்தில் ஏஐக்கு பத்தி என்ன படிக்கிறது, இப்ப ஏஐ ஏஜென்ட் என்று வந்திருக்கு, இப்படியும் நிறைய டேட்டான்னு இருக்கு, டேட்டா சயின்ஸ்ல நிறைய போயிட்டு இருக்கு, டெவலப்மெண்ட்ஸ் போயிட்டே தான் இருக்கு, புது புது ஐடியாஸ் வந்துட்டே இருக்கு. ஏஐக்கு அடுத்து அடுத்து வெர்ஷன்ஸ் வெர்ஷன் போயிட்டே தான் இருக்கு. இப்ப நம்ம அதெல்லாம் எப்படி கத்துக்கிறது? இப்ப நம்ம கத்துக்காம ஏஐ மாத்திரம் எப்படி ப்ராம்ப்ட் அடிக்கணும்னு தெரியாம அதை எப்படி ஒரு இமேஜா கிரியேட் பண்றது, எப்படி ஒரு வீடியோவா கன்வெர்ட் பண்றது, எப்படி இப்ப காலகட்டத்துக்கு நம்மளே அடாப்ட் பண்றது, டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்றது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல எப்படி என்ன பண்றது, எப்படி நம்ம விளம்பரத்தை கொண்டு போய் நம்ம பிசினஸை டெவலப் பண்றது, அடுத்தவங்களை எப்படி நம்ம ரீச் அவுட் பண்ணி நம்ம எப்படி டெவலப் பண்ண, அதை யோசிங்க. போனது போனதுதான்.
நீங்கள் இழந்தது 1000 கூட இருக்கலாம், கோடி கூட இருக்கலாம். இன்னைக்கு ஜீரோவில் ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணாதான் இன்னைக்கு அடுத்த வருஷம் இன்னைக்கு தேதியில் 2026 அடுத்த வருஷம் நவம்பரோ டிசம்பர்லையோ நீங்கள் இருக்கும்போது பார்க்கும்போது ஒரு டெவலப்மெண்ட், ஒரு ஸ்டேஜ். அன்னைக்கு ஜீரோவில் இருக்க மாட்டீங்க, அன்னைக்கு ஒரு ஸ்டேஜில் இருப்பீங்க. அது என்ன வேணா அமௌண்ட்ல நீங்கள் இருக்கலாம், எந்த நம்பர்ஸில் வேணா நீங்கள் இருக்கலாம். அதை நோக்கி பயணிங்க. இப்போ பயணிக்கும் போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நிறைய விஷயம் தோணும். எப்படி எந்திரிக்கணும், எப்படி நடக்கணும், எப்படி இன்னைக்கு விதைச்சோம்னா நாளைக்கே உங்களுக்கு எதுவும் கிடைக்காது. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப்மெண்ட் ஆகும். ஒரு அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. வாழ்க்கைன்றது அப்படிதான் இருக்கும். போனதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் வாழ்க்கையில தோத்து தான் போவோம். இன்னைக்கு எந்திரிச்சிட்டோம், இன்னைக்காவது நம்ம லைஃப்ல நல்லா இருக்கோம், இந்த கை நல்லா இருக்கு, இன்னைக்கு இந்த உடம்பு நல்லா இருக்கு, இந்த கண்ணு நல்லா இருக்கு, நம்ம இன்னைக்கு நல்லா பேசுறோமே, நம்மளுக்கு இன்னைக்கு எதுவுமே செய்யாம லைஃப் நல்லா எந்திரிச்சிருக்கோமே, காலையில இன்னைக்கு ஓடுறோமே, இன்னைக்கு நான் சம்பாதிக்கிறது வழி கொடுக்குறது, இன்னைக்கு 100 ரூபா எனக்கு சம்பாதிக்கிறது வழி கொடுத்துருக்கேன், நேற்று ஒன்றும் இல்லாம இருந்து இங்கே 100 ரூபா கொடுத்துருக்கேன், நாளைக்கு எனக்கு 1000 கிடைக்கும், நாளான்னைக்கு 2000. இப்படி யோசிச்சாதான் ஸ்டேஜ் பை ஸ்டேஜுக்கு அதுக்கு என்ன பண்ணணும், நான் என்ன கத்துக்கணும், எதா தெரிஞ்சுக்கணும், உலகத்துல என்ன இந்த காம்படிட்ல எப்படி அவங்க ஜெயிக்கிறாங்க, ஒரே தெருவில் டீ கடை 5 கடை இருந்தாலும் எப்படி ஒவ்வொரு கடையும் ஒவ்வொரு விதமா சம்பாதிக்கிறாங்க. நகை கடைக்கு நம்ம ஒவ்வொரு தெருவில் போய் பார்த்தோம்னா நகை கடையா இருக்கும், ஆனா எல்லாருமே சம்பாதிப்பாங்க. ஒரு ஒரு நகை கடையிலும் 10 பேர் வேலை பார்ப்பாங்க, 10 பேருக்கும் நல்லா சம்பளம் கொடுத்து எப்படி வச்சிருக்கிறாங்க, எப்படி இந்த பிசினஸ் எல்லாம் நடத்துறாங்க, இப்படி யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு விஷயம் உங்க தெரு பக்கத்திலே நீங்க பாத்தீங்கன்னா பல பிசினஸ் பல பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் எப்படி பண்றாங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க, கேளுங்க. ஒருத்தர் சொல்லுவாங்க, ஒருத்தர் சொல்ல மாட்டாங்க. இப்படியே ஒரு பிசினஸை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க என்ன பிசினஸ் பண்ணலாம், எப்படி பண்ணலாம் உங்களுக்கு தெரியும். அதை டெவலப் பண்ணுங்க. வேலை பண்ணணுமா அந்த விஷயத்தை டெவலப் பண்ணுங்க. உங்க ஸ்கில் டெவலப் பண்ணுங்க. இப்ப படிக்கிறீங்களா, அடுத்து என்ன, அடுத்து ஒரு இப்ப நீங்க வந்து இப்பதான் நீங்க 12th முடிச்சிருக்கீங்க, அடுத்து ஒரு டெவலப்மெண்ட் போறீங்கன்னா அடுத்த 3 வருஷம் கழிச்சு 5 வருஷம் கழிச்சு நீங்க படிச்சு முடிச்சு வெளியில வரும்போது என்ன டெவலப்மெண்ட்ல இருக்குமோ அதை சார்ந்து படிங்க. அன்னைக்கு என்ன தேவை, அன்னைக்கு தேவையான விஷயங்கள் என்ன, அந்த எக்ஸ்பர்ட்டை கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. நீங்க இன்ஜினியரிங் பண்றீங்கன்னா 5வது வருஷம் போது எப்படி இருக்கும், ஒரு டாக்டர் பண்றீங்கன்னா இன்னொரு 5 வருஷம் கழிச்சு என்ன டெவலப்மெண்ட்ல இருக்கும், ஒரு டிகிரியில நீங்க எந்த டிகிரி படிக்கிறீங்களோ அந்த டிகிரியோ நீங்க பிகாமோ பிஏவோ இல்ல பிஎஸ்சியோ எதை சார்ந்து படிக்கிறீங்களோ அன்னைக்கு எப்படி இருக்குன்றத அதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. அந்த படிப்புல எடுத்து நீங்க பண்ணும்போது சக்சஸ் வரும். எல்லாருமே ஒரே மாதிரி படிக்காம மாறுதலான விஷயங்கள், அது போக டிகிரி மாத்திரம் படிக்காம ஒரு ஸ்கில் செட், ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ், ஒரு 6 மாசம் கோர்ஸ், ஒரு வருஷம் கோர்ஸ், அதை படிங்க. ஒரு சிஸ்டம் ஓரியன்டா டிஜிட்டல் ஓரியன்ட் தான் உலகமாயிருச்சு. பட் டிஜிட்டல் சம்மந்தமா என்ன இருக்குமோ இதுக்கு உங்க படிப்புக்கு சார்ந்த சில விஷயங்களை படிங்க. படிக்கிறவங்க இப்படி எடுத்துக்கோங்க. வேலை பார்க்குறீங்கன்னா உங்க மார்க்கெட்ல உங்க இப்ப நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறதுல என்ன டெவலப்மெண்ட் பண்ணணுமோ அதை படிங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமா டெவலப்மெண்ட் கேளுங்க, அந்த எக்ஸ்பர்ட்டை கேளுங்க, உங்கள் ஆஃபீஸ் கொலீக்கிட்ட கேளுங்க, ஜெயிச்சவங்ககிட்ட கேளுங்க. இப்படி விஷயத்தை தான் டெவலப் பண்ணணும். பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு நான் எப்படி வரணும், இப்படி ஒரு ஒருத்தவங்க வந்தீங்கன்னா உங்க உங்க துறையில நீங்கள் ஜெயிக்க முடியும். இந்த நான் சொன்ன இந்த 10 விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தன்மானத்தில் இழந்த சில விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் எப்படி எந்திரிச்சு வரணும்னு உங்களுக்கு தெரியும். அதை இந்த 10 பாயிண்ட்டை ஒன்று ஒன்றே நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் நீங்களும் அவங்கள மாதிரி ஒரு யூனிக்கான பர்சன், அவங்கள மாதிரி நீங்கள் வராமல் உங்களுக்கு நீங்கள் தனித்தன்மையாக சில விஷயங்கள் வளர்ந்து வருவீங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் தோக்கலான்றது மேட்ரு இல்லை. சாட்டிஸ்ஃபேக்ஷனை என்ன பண்ணோம், சந்தோஷமாக என்ன பண்ணோம், நம்ம நேற்று பண்ண மாதிரி இல்லாமல் இன்னைக்கு புதுசாக என்ன பண்ணோம்னு உங்களுக்கு தோணுச்சுனாலே அது சக்ஸஸ். அந்த மைண்ட்லக்குள்ளே வந்துட்டீங்கன்னா ஜெயிக்கணும்னு ஃபர்ஸ்ட் வரணும்னு அவசியம் கிடையாது, லாஸ்ட்டாக வரணும்னு நான் சொல்லலை. நீங்கள் இன்னையோட நேத்தோட இன்னைக்கு என்ன ஸ்டெப் எடுத்தீங்க, அடுத்து என்ன டெவலப் பண்ண போகிறோம், சாட்டிஸ்ஃபைடாக நான் பண்ணியிருக்கேனா, பண்ணிக்கிட்டே இருக்கிறேனான்ற ஒரு நம்பிக்கை வந்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. யோசிங்க, உங்களை யோசிங்க. உங்களை மாத்திரம் யோசிச்சிங்கனாலே சுயநலமாக இருந்தாலும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு புரியும், நம்ம இந்த இதுலேருந்து கடந்து வந்தது கரெக்டு, செஞ்சிட்டு இருக்க கரெக்டுன்னு தரும். நேர்மையா இருங்க, நம்பிக்கையோடுங்க, யாரையும் பாதிக்காம இருந்தீங்கனாலே ஜெயிச்சிருங்க. இந்த வீடியோ யாருக்கு பிடிக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, யாருக்கு தேவையோ அவங்களுக்கு இதை சொல்லுங்க. இதை சார்ந்து ஏதாவது ஒரு கமெண்ட் இருந்துச்சுன்னா கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு உபயோகமா இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணீங்கன்னா பல பேருக்கு ரெக்கமெண்டேஷன் போகும். ஏன் நானும் டெவலப் ஆவேன், நீங்களும் பார்க்குறவங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கும். இது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends, எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.